தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மீது ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையும் வைத்து உச்சநீதிமன்றம் வரை அலக்களிக்க வைத்த திமுகவிற்கே தற்பொழுது பேரதிர்ச்சி. கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு பின்னால் திமுக தான். நிச்சயம் ஸ்டாலின் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார். அவரை கைது செய்வதற்கு டெல்லி காவல்துறையினர் விரைந்து வருவார்கள். தமிழக காவல்துறையினரை நம்ப முடியாது என்றும் தற்பொழுது தவெகவின் நிர்வாகிகள் கொடுத்த ஆதாரம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களது பிரச்சாரங்கள் 4 பிரச்சாரங்களை கூட தாக்குப்பிடிக்க முடியாமல் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்திவிட்டார் விஜய் அவர்கள். அதுவே தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றிதான். கரூரில் நடைபெற்ற அந்த கோர சம்பவத்திற்கு பின்னணியில் செந்தில் பாலாஜி, மா. சுப்பிரமணியன் அமைச்சர், அமைச்சர் அன்பில் மகேஷ் போன்றவர்கள்தான் இருந்துள்ளார்கள். குறிப்பாக 41 உயிரிழப்பிற்கும் இவர்கள்தான் காரணம் என்று நீதிமன்றம் உத்தரவை மட்டும் பிறப்பிக்கட்டும். செந்தில் பாலாஜி கரூரில் இருந்து விரட்டியடிக்கப்படுவார். ஸ்டாலின் கைது நடவடிக்கை உறுதி செய்யப்படும். அன்பில் மகேஷ் பதவி பறிக்கப்படும் என்று வரிசையாக இந்த 7 மாதத்தில் தமிழகத்தில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான செய்தியாக நம்மால் பார்க்க முடியும். உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணை செய்வதற்கு உயர்நீதிமன்றத்தில் தனி நீதிபதி செந்தில்குமார் இல்லாமல், ஏற்கனவே செந்தில்குமார் தான் இந்த வழக்கை விசாரணை செய்து வந்தார். ஏன் அவரை மாற்ற வேண்டும்? திமுகவின் கைக்கூலியாக செந்தில்குமார் இருக்கிறார். பணத்தை பெற்றுக்கொண்டு திமுகவிற்கு ஆதரவாக வழக்கை விசாரணை செய்து வருகிறார். இது ஒருதலை பட்சமாக இருக்கிறது. நீதிபதிங்கிற மரியாதையை செந்தில்குமார் அவர்கள் கெடுத்து விட்டார் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. 2026 சட்டசபை தேர்தலில் நிச்சயமாக தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடுவது கடினம்தான், கூட்டணிதான். ஏனென்றால் தமிழகத்தையும் பாஜக ஆட்சியையும் மத்தியில் இருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான கட்சியையும் ஒரே நேரத்தில் எதிர்த்து விஜய் அவர்களால் அரசியல் செய்ய முடியாது. இதுதான் உண்மை. ஆனால் தலைவர் விஜய் அவர்களை பொறுத்தளவிற்கு தமிழகத்தில்தான் முதலில் மக்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு திமுக என்ற கொடூரமான கட்சி அதிமுக ஆட்சியை விட மிக மோசமாக இருக்கிறது. முதலில் திமுகவின் ஆட்சியை கலைத்துவிட்டு அதிமுகவின் தலைமையை ஏற்கலாம் என்ற பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். வெற்றியோ தோல்வியோ திமுகவிற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடலாமா அல்லது திமுகவின் ஆட்சியை கலைத்தே தீர வேண்டும் என்றால் அதிமுகவின் தலைமை ஏற்கலாமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.